கார்த்தி, ஏன் சாமி இப்படி இருக்க? ஒன்றுக்கு வந்து கார்த்தி.
மயிலாடுதுறை அருகே மனநலன் குன்றிய இளைஞர் ஒருவரை சமூக சேவகர் குடும்பத்தினரிடம் ஒப்படைத்துள்ளார். நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் மகனை கண்ட தாயார் கண்ணீர் மல்க ஆறத்தழுவி வரவேற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கார்த்தி, ஏன் சாமி இப்படி இருக்க? ஒன்றுக்கு வந்து கார்த்தி, நான் செத்து விட்டுன்னு வந்தேன் சாமி. நீ நான் இருக்கல. கார்த்தி, ஏன் சாமி இப்படி வெளியே வச்சிருக்க?
மயிலாடுதுறை மாவட்டம் பெரும்பூரைச் சேர்ந்த சமூக சேவகர் பாரதி மோகன் ஆதரவற்றவர்களுக்கு தினமும் உணவு வழங்கி வரும் இவர் பூம்புகார் பகுதியில் மனநலன் குன்றிய இளைஞர் ஒருவர் நான்கு மாதங்களாக சுற்றித் திரிவது குறித்து வீடியோவாக அவரது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதனை கண்ட அவரது முகநூல் நண்பர்கள் பாதிக்கப்பட்டு சுற்றித் திரியும் நபர் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கார்த்தி என்றும் அவர் மனநலன் பாதிப்பு காரணமாக கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு நான்கு மாதங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாரதி மோகன் அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மனநலன் பாதிக்கப்பட்ட இளைஞரின் தாய் மற்றும் இளைஞரின் சகோதரி ஆகியோர் பூம்புகாருக்கு வந்தனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் மகனை கண்ட தாய், ஏ சாமி, இத்தனை நாளா எங்கடா இருந்த என கேட்டு கண்ணீர் மல்க கட்டி அணைத்து அழுது அரவணைத்த காட்சி பார்ப்போரை கண்கலங்க வைத்தது. மேலும் மகனின் தலையை கோதியவாறு அழுதபடியே தாய் உரையாடியது அங்கிருந்தவர்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் சமூக சேவகர் பாரதி மோகன் அந்த இளைஞருக்கு முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தார். இவரது இந்த செயல் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
கார்த்தி, ஏன் சாமி இப்படி இருக்க? ஒன்றுக்கு வந்து கார்த்தி, நான் செத்து விட்டுன்னு வந்தேன் சாமி. நீ நான் இருக்கல. கார்த்தி, ஏன் சாமி இப்படி வெளியே வச்சிருக்க? கார்த்தி, ஏன் எப்படி இருக்கா? நான் முடி வெட்டி நல்லா தானே சாப்பாடு கொடுத்தேன். ஏன் கண்ணு இப்படி வந்த வீட்டுக்கு? சொல்லு கண்ணு.
கார்த்தி எங்களுக்கு தெரியுதா?
யாரு பண்ணானு சொல்லுப்பா. கார்த்தியா, கார்த்தி, இங்க பாரு கண்ணு, எனக்கு பார்க்க முடியலடா.
கார்த்தி கண்ணா, ஏம்மாட தெரியல உனக்கு சாமியா. கார்த்தி, கார்த்தி,
கத்தி வீட்டுக்கு போலாமா?
சாமி வீட்டுக்கு போலாமா?
ஆள் இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டான்.
கார்த்தி.